Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா water apple red variety பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Water apple red variety பாருங்கள், லீஃப் எந்த அளவுக்கு சின்னதாக நீளமாக இலை வருது பாருங்கள். இதில் water apple green or white எடுத்தீங்கன்னா இலை அகலமாக திக்னஸாக வரக்கூடியதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துல ஈல்டு வரக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ஜம்பக்கான்னு சொல்லுவாங்க பேர், கேரளா சைடு. jambakka ஆப்பிள்னாலும் வாட்டர் ஆப்பிள்னாலும் சேம் வெரைட்டி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த jambakka ஆப்பிள் வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் சத்து அதிகம் கொண்ட ஒரு பழ வெரைட்டிங்க. சப்போஸ் வெயிலில் தாகம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு பழத்தை எடுத்து வாயில் சாப்பிட்டீங்கனாலே ஒரு மணி நேரத்துக்கு தாகம் எடுக்காதுங்க. அந்த அளவுக்கு நீர் சத்து அதிகம் கொண்டது, இனிப்பு சுவை கொண்டதுங்க. இந்த ரெட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா க்ரீன் வெரைட்டியை விட இனிப்பு நல்லா அதிகம் கொண்ட தித்திப்பான ஒரு பழம் வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர் ஆப்பிள் சாப்பிடும்போது உங்களுக்கு சுவை அந்த அளவுக்கு இருக்காது, சல்லுன்னு தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழம் தித்திப்பாகவும் ருசியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது செடிக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய் காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. பாருங்கள், டேக்கில் பாருங்கள், ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு பூ ஃப்ளவரோட பாட வச்சிருக்கு பாருங்கள். இந்த பழம் பாருங்கள், எந்த அளவுக்கு கொத்தா காய்ச்சிருக்கும். ஒரு கிளையில 10 காய் கிட்ட இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொத்தா காய்க்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இதே நம்ம செடி மரமாக வளரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக ஈல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா தொட்டிலையும் வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன பேக்கில், அதாவது 21 21 கவர்ஸையும் வச்சுக்கலாம். இல்லை ஒரு மினிமம் பாட் சைஸில் வச்சுக்கலாம். சிமெண்ட் தொட்டிலையும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை இடம் தாராளமாக இருக்குங்கிற பட்சத்தில் தரையில் வச்சுனாலும் காய் உங்களுக்கு அதிக ஈல்டு தரக்கூடிய ஒரு சின்ன செடியிலேயே நிறைய காய்க்கக்கூடிய ஒரு பழ வெரைட்டியில் இது மிகவும் முக்கியமான வெரைட்டிங்க. வாட்டர் ஆப்பிளுங்க, அதாவது red water apple jambakka ஃப்ரூட்டுங்க. இந்த மாதிரி ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க சின்ன தொட்டியில் வைக்கிறேன், நம்ம மாடி தோட்டத்தில் தான் வைக்கிறேன், அந்த மாதிரி தேவைன்னு சொல்கிறவங்களும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி பழ செடிகள் நிறைய வெரைட்டி நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குங்க. டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே எல்லா வீடியோலையும் எல்லா ஃப்ரூட் பிளான்ட்ஸ் பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன்டாக சொல்கிறாங்க. இது அதே மாதிரி நல்லா வெயில் கிளைமேட்டில் நல்லா வரக்கூடியதுங்க. ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. இது தனியாக மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரேராக வளர அப்படிலாம் கிடையாதுங்க. வெரி ஈஸி மெயின்டெனன்ஸ் பிளான்ஸ் தாங்க இது. வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. Thanks to வாட்சிங் ஆல் our Jesus nursery.